ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மல்படிகிருதையும் ஆதாரம் சர்வ வித்யா நாம் ஹயக்ரேவும் பாஸ் மகே நமஸ்காரம் நேர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோகேசையங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள் அப்படின்றத பார்க்கலாம் முதல்ல இந்த வாரத்தினுடைய சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம் இந்த வாரத்தில் வரக்கூடிய சுப நாட்கள் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம காலம் அப்படின்றத பார்ப்போம் இந்த வாரத்தின் சாரம் அப்படின்னு எடுத்தோமேனால் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவானும் ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய கன்னியா ராசியில் கேது பகவானும் மகரத்தில் செவ்வாய் பகவான் உச்சம் பெற்றும் கும்பத்தில் சூரிய பகவான் சனி பகவான் மற்றும் சுக்கர பகவான் மீனத்தில் புத பகவானும் ராகுபகவானும் இருக்கா இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்கிற சந்திர பகவான் உத்தர நட்சத்திரம் முதல் பாதம் அதாவது சிம்ம ராசியிலிருந்து கேட்ட நட்சத்திரம் வரலும் போறார் கேட்ட நட்சத்திரம் கேட்ட நட்சத்திரம் நாலாம் பாதம் வரலும் போகிறார் இந்த வாரத்தில் அதாவது விருச்சிக ராசி வரலும் போகிறார் இந்த வாரம் இந்த வாரத்தில் வரக்கூடிய சுப நாட்கள் அப்படின்னு ஆனால் இருபத்தி எட்டாம் தேதி சதுர்த்தி நாலாம் நாள் அதாவது பௌர்ணமியிலிருந்து நாலாம் நாள் தேய்பிரை சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடியது சங்கடஹர சதுர்த்தி எல்லா விதமான கஷ்டங்களையும் நீக்கக்கூடிய சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடியது அருகில் இருக்கக்கூடிய விநாயக பெருமானை போய் சேவிச்சிட்டு அந்த பெரு ஒம்பது தரம் பிரதட்சிணம் பண்ணிவிட்டு ஒரு தேங்காயை உடச்சிட்டு வந்த இல்லையானால் ஒம்பது முறை தோப்புகரணம் போட்டுட்டு வரும்போது கையில் அதாவது இந்த எருக்க மாலையும் இல்லை அருகம் புல் இதெல்லாம் வந்து கொண்டு போய் போட்டுட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு வரக்கூடிய வந்த எல்லா விதமான கஷ்டங்களும் பணக்கஷ்டம் மனக்கஷ்டம் எந்த விதமான கஷ்டங்களாக இருந்தாலும் உடல்நிலையில் ச இந்த செ செட்பேக்ன்னு சொல்லக்கூடிய பிரச்சனைகள் இது எல்லாமே தீரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அதாவது எப்பொழுதுமே இந்த சதுர்த்தின்றது வந்து ஒரு மாதத்திற்கு ரெண்டு வரும் வளர்பிறையிலும் வரும் தேய்பிறையிலும் வரும் இப்போ வர்றது வந்து தேய்பிரை சதுர்த்தி இந்த தேய்பிரை சதுர்த்தியில் என்ன விசேஷம்னா எல்லா வித விதமான சங்கடங்களையும் அகற்றக்கூடியது தேய்பிரை சதுர்த்தி அதனால் சங்கடங்கள் போக்கணும்னு வேண்ட வேண்டிய நாள் இது வளர்புறை சதுர்த்தியில் என்னென்னா சதுர்த்தின்னு பேர் அதாவது வரங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய சதுர்த்தி அது அமாவாசை கழிந்து நாலாவது நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த வர சதுர்த்தியில் வந்து எனக்கு இது வேணும்னு நீங்கள் கேட்கணும் அதாவது எனக்கு நல்ல செல்வத்தை கொடு பெரிய ப பணத்தை கொடு பெரிய போழை கொடு பெரிய இது அதாவது பெரிய வீடு மனை வாகனம் எல்லாத்தையுமே கொடு அப்படின்னு வேண்டிக்கிறதுக்கு வந்து அது வந்து வர சதுர்த்தி பௌர்ணமிக்கு அதாவது அமாவாசையிலிருந்து நாலாம் நாள் வரக்கூடிய சுக்லபக்ஷ சதுர்த்தியை வந்து வர சதுர்த்தின்னு சொல்லுவோம் இப்போ வரக்கூடியது கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தி பௌர்ணமியிலிருந்து நாலாம் நாள் அதனால் தேய்பிரை சதுர்த்தி இந்த தேய்பிரை சதுர்த்தியில் என்னுடைய கஷ்டங்களை நீக்கு பாவங்களை நீக்கு பிரச்சனைகளை நீக்கு எனக்கு வந்து என்ன திருமண தடையை நீக்கு இந்த மாதிரியான விஷயங்களை சொல்லி கேட்பதன் மூலியமாக நிச்சயமாக கைகூடும் சரி இந்த வாரத்தில் வரக்கூடிய மின் மற்றும் ஒரு பெரிய விசேஷம் வந்து சஷ்டி விரதம் சஷ்டி விரதம் வந்து ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வருது சஷ்டியில் அதுவும் தேய்பிரை ஆறாம் நாள் சஷ்டி வருது இந்த சஷ்டி விரதத்தை இருப்பவர்கள் குழந்தை பேருக்குன்னு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு குழந்தை பேருக்கு பிராப்திகள் நிச்சயமாக உண்டு சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்னு சொல்லக்கூடிய பழமொழி ஏ தவிர மூணாம் தேதி மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி அஷ்டகா அப்படின்னு போட்டிருக்கும் அதாவது மார்கழி தை மாசி பங்குனி இந்த நாலு மாதத்தில் வரக்கூடிய அஷ்டமி அதாவது சப்தமி அஷ்டமி நாமி இந்த மூன்று நாட்கள் நாலு மூணு பன்னெண்டு நாள் அதாவது தேய்பிரையில் வரக்கூடிய காலகட்டத்தில் இந்த பித்தர்களை நினைத்து செய்யக்கூடிய அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய க கர்மாக்களை சொல்கிறது அஷ்டகா அப்படின்னு சொல்லக்கூடியது இதெல்லாம் வந்து பித்தர்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்கள் சரி இந்த வாரம் பார்த்தாலே இல்லையானால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு வந்து சந்திராஷ்டமம்னு பார்ப்போம் கும்ப ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் கும்ப ராசிக்காரர்களுக்கு பார்த்தாலே இலையானால் சந்திர பகவான் எட்டாம் இடத்தில் மறையிறோம் பொதுவாகவே சந்திராஷ்டிரமம்னால் சந்திரபகவான் எட்டாம் இடத்தில் மறையக்கூடிய காலகட்டமற்ற சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம் இதன் மூலியமாக மதிகாரகன் மயங்கக்கூடிய காலகட்டம் மதி மயங்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் அதனால் புதிய முயற்சிகள் வேண்டாம் வெளியூர் வெளி மாநில பிரயாணங்கள் வேண்டாம் ஒருவேளை நீங்கள் வந்து வெளியூர் போக வேண்டி இருந்தது இல்லை ஒரு இது சைன் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்தீர்களேயானால் இந்த கும்பம் மீனம் மேஷம் இந்த ராசிக்காரர்கள் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் போயிட்டு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பச்சரிசியோ நெல்லோ தானமாக கொடுத்துட்டு வர்றதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும் அப்படின்றத சொல்கிறேன் சரி இந்த உங்களுக்கு இந்த என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்காலிங்கில் போயின்னு இருக்கும் உங்களுக்கு வந்து அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டுதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க என்னுடைய சார்ஜஸ் என்னன்றத சொல்கிறேன் உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்து உங்களுடைய நேமு பேரண்ட்ஸினுடைய நேம் நீங்கள் அனுப்பிச்சாருன்னா உங்களுடைய நேரத்தை போட்டு அதில் சந்தி ஏதாவது வருதா அப்படின்றதையும் பார்த்து பாத சந்தி அதை தவிர வந்து சந்திரன் இருக்கக்கூடிய ராசி சந்தி லக்ன சந்தி பாத சந்தி இதெல்லாத்தையும் பார்த்து உங்களுடைய தசாபக்தி அந்தரம் சூக்ஷ்மத்தை பார்த்து அதை தவிர வந்து உங்களுடைய கோச்சார பிரகாரம் வந்து இந்த எப்படி இருக்குன்றதை பார்த்து எளிய பரிகாரங்கள் என்ன சொல்ல முடியுமோ அதை சொல்கிறேன் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலிருந்து மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வர்லம் உண்டான பலன்களை பார்க்கலாம் கன்னி உத்தரம் ஹஸ்தம் சித்திரை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் புத பகவான் சமசப்தமத்தில் நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய காலகட்டம் ராகுவோட சம்பந்தம் இதன் மூலியமாக பார்த்த இடையானால் எதிர்பாலினத்தவரோடு சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய ராசிக்கு ஏழாம் அதிபதியும் எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய காலகட்டத்தினால் எதிர்பாலினத்தவர் மூலியம் பிரச்சனைகள் இருக்கும் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் சிறு சிறு தொல்லைகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இருந்தாலும் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு அபரிமிதமான ஏற்றத்தை கொடுப்பார் வெளிநாடு வெளிவூர் வெளிமாநிலத்திலிருந்து ப பணவரவருக்கு ப பணவரவருக்கு வாய்ப்புகள் மிகவும் அதிகம் தொழிலுக்கு முதலீடாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய அதாவது வேற்று மதத்தை சார்ந்தவர்களோ வேற்று ஜாதியை சார்ந்தவர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையப் போகிறது உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா அஞ்சாம் இடத்துல செவ்வாய் பகவான் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் ஏன்னா மூணு எட்டின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் அவர் வந்து உச்சம் பெற்று போய் அஞ்சாம் இடத்தில் இருக்கிறதுனால புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய காலகட்டம் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய காலகட்டம் ஏன்னா மூன்றுக்கு மூன்றுன்னு சொல்லக்கூடியது ஐந்து நாள் இடம் குழந்தைகள் மூலியமாக நல்ல ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது வெளியூர் வழிமாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்த இடையானால் அஞ்சாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானும் சரி ஆறாம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறதுனால எதிரிகள் அற்ற நிலை இருக்கும் சூரிய பகவானும் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால எல்லா விதமான எதிரிகளையும் வென்று வெல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் இரண்டாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கர பகவானும் போய் இருக்கிறது பெரிய விசேஷம் அதீத சுபத்துவத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசியின் பன்னெண்டாம் இடத்தையும் ரெண்டாம் இடத்தையும் பார்க்கறதுனால கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கும் அதை தவிர வந்து குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது இந்த வாரத்தில் உங்களுடைய ராசியிலேயே கேது பகவான் இருக்கிறதுனால உடல் நலத்தில் சற்று கவனமாக இருக்கிறது ரொம்பவும் முக்கியம் இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம்னு சொல்கிற சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்தில் ஆரம்பிக்கிறார் கார்த்தாலும் ஒரு ஏழரை மணி வரலும் பன்னெண்டாம் இடத்துல இருக்கார் இருபத்தி ஆறாம் தேதி காத்தாலே ஏழரை மணி வரலும் பன்னெண்டாம் இடத்துல இருக்க ஆறு ஏழரை மணிக்கு மேலே பார்த்த சந்திரபகவான் சந்திர பகவான் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதி மாலை ஒரு ஏழரை மணி வரலும் உங்களுடைய ராசியிலே இருக்க சந்திர பகவானோட கேது பகவான் சேர்ந்திருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது உடல்நிலையத்தில் சளி கபம் இந்த மாதிரியான விஷயங்கள் வரக்கூடிய வாய்ப்பு தொற்று நோய்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது உங்களுடைய ராசிக்கு பார்த்திடையால் ரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் இது வந்து இருபத்தி ஏழாம் தேதி மாலையிலிருந்து ரெண்டாம் தேதி அதிகாலை ஒரு நாலரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் குரு சந்திர யோகம் அமையிறது குரு சந்திர யோகம் கஜகேஸ்வர யோகம் அமையிறது பேச்சில் நல்ல இனிமை இருக்கும் குடும்பத்தில் நல்ல ஒரு வரவேற்பு இருக்கக்கூடிய காலகட்டம் எதை தொட்டாலும் வெற்றி பெறக்கூடிய காலகட்டம் இந்த கன்னியாராசிக்காரர்கள் அதுவும் வந்து அதிவேகமாக செயல்படக்கூடிய பஸ் டிரைவர்ஸு அது ஆட்டோ டிரைவர்ஸு அதை தவிர ஃபுட் கேரியர்ஸு இதை தவிர வந்து இது ஐடி ப்ரொஃபஷனல்ஸு இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது கவிஞர்கள் கட்டுரை எழுதுகிறவங்க பாடல் ஆசிரியர்கள் இவர்களுக்கு புதிய அதாவது ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் அமையிறது உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல சந்திரபகவான் பதினொன்றாம் அதிபதி நீச்சம் பெற்று போகிறார் இருந்தாலும் மூன்றாம் அதிபதி உச்சம் பெற்று போகிறார் அதனால் வந்து உங்களுடைய உங்களுக்கு வந்து பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது தொழிலில் அதீத லாபம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலாம் தொழிலில் அதிக இன்வெஸ்ட்மெண்ட் போட வேண்டாம் ஏன்னா பத்தாம் அதிபதி உங்களுடைய ராசி அதிபதி ஏழாம் இடத்தில் நீச்சம் பெறுறதுனால பார்ட்னர்ஷிப் தொழிலையும் சரி சொந்த தொழிலையும் சரி ரொம்பவும் ஜாகிரதையாகவும் சத்தையாகவும் இருக்கிறது அப்படின்றது வேணும் இந்த வாரத்தில் இந்த வாரம் இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்தில் ஒரு சுமாரான வாரமாகவே இருக்கும் இருந்தாலும் பண தடங்கள் இருக்காது உடல் நலத்தில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது நீங்கள் நாமக்கல் ஆஞ்சநேயர் கோவில் போய் ஆஞ்சநேயரை சேவிச்சிட்டு வர்றதும் அவருக்கு ஒரு வெண்ணகாப்பு சாத்திட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு இந்த வாரம் மிகவும் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய வாரமாக அமையும் லோகாசமஸ்தாசுக்கு நோபவன் தூ நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேஎஸ்ஐயங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐஎங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்